ஆண்டில் இரண்டாவது முறையாக t20 உலகக்கோப்பையை வென்றுள்ளது. வணக்கம் மக்களே. இப்போது நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா 2024 t20 உலகக்கோப்பையை வென்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியில் நாம் அனைவரும் மிதந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் ஒரு 90s kid இந்த 2011 வெற்றியையும் இந்த 2024 வெற்றியையும் அவரது கோணத்தில், அந்த 90s கிட்டின் கோணத்திலோ அல்லது அந்த நேரத்தில் ஒரு பள்ளி செல்லும் சிறுவனாக அல்லது கல்லூரி படிப்பில் இருக்கும் சிறுவர் சிறுமியாக இருந்தவர்களுக்கும் அவர்கள் அந்த 2011 உலக கோப்பையை அந்த வெற்றியை எப்படி கொண்டாடினார்களோ அதற்கும் இந்த 2024 t20 உலக கோப்பையை அந்த கோப்பையின் இந்த வெற்றியை அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்ற ஒரு வித்தியாசம் என்னென்ன இருக்கிறது ஆள் இருந்து இருக்கும் போன்ற சின்ன ஒரு ஜாலியான உரையாடல் என்று வைத்துக்கொள்ளலாம். முதல் பாயிண்ட் என்னவென்றால், அந்த அது 50 ஓவர், இது 20 ஓவர், அது வந்து ஒரு ஓகே, அந்த வித்தியாசத்தை பற்றி நான் கூற வரவில்லை. நான் கூற வருவது என்ன என்றால், அந்த 2011 நமது ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருந்தது? உதாரணமாக ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா, இன்டர்நெட் வந்து இப்போ இருக்கிற மாதிரி அப்போ இல்லை. அப்போ யாருக்கு ஒரு இப்போ இருக்கிறதுல பாதி அளவு மக்கள் கூட செல்ஃபோன் வைத்து கொள்ளவில்லை. அப்படி இருந்தாலும் அதில் இன்டர்நெட் வசதி என்பது இருக்காது. இப்படி தான் அன்றைய கட்டத்தில் நமது india, தமிழ்நாடு இருந்தது. அந்த நேரத்தில் நமக்கு இருந்த இன்னொரு சவால் என்னவென்றால் பவர் கட். அதாவது இப்பொழுதெல்லாம் நாம் ஒரு முழு போட்டியை எப்பொழுது வேண்டுமானாலும் காணலாம். அல்லது லைவில் பார்க்கலாம். இல்லை கூகுளில் வெறும் ஸ்கோரை மட்டுமாவது கேட்டுக்கொள்ளலாம். அல்லது கண்கூடாக பார்க்கலாம், கமெண்ட்ரி படிக்கலாம். ஏனென்றால் நம்மிடம் கரண்ட்டு பவர் கட் ஆகிவிட்டாலும் நம்மிடம் இப்பொழுது இன்வெர்ட்டர் இருக்கிறது. இன்வெர்ட்டர் இல்லை என்றால் மொபைலிலேயே நாம் ஸ்ட்ரீமிங் செய்யலாம். லைக் ஜியோ ஹாட்ஸ்டார் போன்ற ஓடிடி ஆப்களில் மொபைல் வழி இன்டர்நெட் மூலமாக நாம் போட்டிகளை காணலாம். அது இப்பொழுது இருக்கும் இப்பொழுதிற்கும் அப்பொழுதிற்குமான மிகப்பெரிய வித்தியாசம். பாயிண்ட் 1. பாயிண்ட் 2, இந்த பவர் கட் நடந்த அந்த சமயத்தில் ஏன் இறுதி சென்னை புறநகர் சென்னை பகுதிகளிலேயே அந்த போட்டியை முழுமையாக பலராலும் காண முடியவில்லை. முக்கியமான கட்டத்தில் உதாரணமாக கம்பீர் பேட் செய்து கொண்டு இந்த சமயத்தில் கரண்ட் நிறைய பகுதிகளில் சென்று விட்டது. பின்னர் கரண்ட் வந்த பொழுது பார்த்தால் தோனி விளையாடி கொண்டிருக்கிறார். யுவராஜ் போன்றவர் அந்த பார்ட்னர்ஷிப் விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த மேட்சை முழுமையாக பார்க்கக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டியே இல்லாத 2011ல் அப்போ பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் அந்த மேட்ச் வின் ஆன அந்த ஃபீல் வந்து இப்போ அந்த டைமில் இருந்த ஸ்கூல், காலேஜ் பசங்க வந்து ஒரு இம்மெச்சூர் ஒரு கிட்ஸ்னே வச்சுக்கலாம். இப்போ அவங்களாம் ஒரு ஃபேமிலி மேனாக இருக்கலாம். இந்த இந்த 13 வருட இடைவெளியில் அவங்க ஒரு ஃபேமிலி மேன், ஒரு வேலைக்கு செல்லும் ஒரு வளர்ந்த அடல்ட்டாக இருக்கும் பொழுது, அவர்களிடம் இந்த வெற்றிக்கான இம்பேக்ட் என்பது மிகவும் குறைவாக தான் இருக்கிறது. இது என்னோட பார்வை. நீங்க என்ன சொல்றீங்க? 2011 2024ம் உங்களுக்கு ஒரே மாரி ஃபீலிங்க தான் குடுத்ததா? இல்லனா அது வேறப்பா, அந்த மாரி வரல. ஓகே. அது 20, 50 அத விட்டுருங்க. இப்பவே ஒரு வேர்ல்டு கப் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா 2011ல இருந்த அந்த ஃபீலோ, அந்த எந்தூசியாசமோ இப்போ இல்ல. அதுதான் வந்து ஒரு ஃபேக்ட்ன்னு சொல்லலாம். இன்னொரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இதுல நம்ம இப்போ 90s kids அது லைக் மக்கள் நம்மளோட experience பத்தி பேசணும்னா இந்த மாரி சொல்லலாம். <coughs> இப்போ ஸ்குவாட் படி பார்த்தீங்கன்னா, இந்த மாரி ஒரு ஸ்குவாட் அந்த தோனி, சச்சின் அவங்கலாம் இல்லாத ஒரு உலகக்கோப்பை இது. அவங்க இருக்கும்போது அது வேற. அத எப்படி சொல்றது? அவங்கலாம் வந்து நம்ம மக்கள் வந்து ஒரு சாதாரண பிளேயர் மாரி பார்ப்பாங்க அப்படின்றத விட, அவங்கள வந்து ஒரு ஃப்ரெண்ட் எப்படி சொல்றது? இப்போ தோனி அவுட் ஆனா நம்ம எவ்வளோ ஃபீல் பண்றோம். ஆனா அதே ஃபீலிங் இப்போ இருக்கிற கரண்ட் டீம்ல யாராவது அவுட் ஆனா நம்மளுக்கு வராது. அதுதான் வந்து ஒரு பாயிண்ட். சச்சின் அவுட் ஆனா அழ 1000 பேர் இருப்பாங்க. ஆனா இப்ப இருக்க அந்த ஒரு எமோஷனல் கனெக்ட் வந்து இப்ப ரொம்ப கம்மி. ஏன்னா இப்ப cricket வந்து அப்பைக்கும் இப்பைக்கும் வந்து ரொம்ப கமர்ஷியலைஸ் ஆகி இந்த ஐபிஎல் அது இதுன்னு வந்து அந்த ஒரு எமோஷனல் கனெக்ட்ட வந்து மக்கள்ட்ட இருந்து ரொம்ப குறைச்சிருது. இதுல இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ நம்மகிட்ட இருந்த கோச் வந்து சவுத் ஆப்பிரிக்கன் கோச். அதாவது அவர் வந்து ஒரு கேரி அவர் வந்து ஒரு சவுத் ஆப்பிரிக்கன். ஆனா இப்போ நம்ம மேட்ச் ஆடுறது சவுத் ஆப்பிரிக்காக்கு எதிர்க்க, நம்ம கோச் வந்து ஒரு இந்தியன். நம்ம ராகுல் டிராவிட். இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் ஆக்சுவலா. இந்த மாரி நெறைய மொமெண்ட்ஸ் இருக்கு. ஆக மொத்தத்தில வந்து india இந்த வேர்ல்டு கப்ப ஜெயிச்சதுன்றது எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த கம்பேரிசன் வந்து ஜஸ்ட் என்னென்ன மாரி இருக்கு பார்த்தீங்கன்னா, இப்ப பார்த்தீங்கன்னா, அந்த கோச்சு அப்போ சவுத் ஆப்பிரிக்கன். அப்ப நம்மளோட கோச் சவுத் ஆப்பிரிக்கன். இப்ப பார்த்தீங்கன்னா, நம்ப ஆடுற அப்போனன்ட் சவுத் ஆப்பிரிக்கா. நம்ம கோச் இந்தியன். இது சொல்லும்போதே ஒரு நல்ல ஃபீல் கொடுக்குது ஆக்சுவலா. இதுதான் மேட்டர். அதே மாரி சவுத் ஆப்பிரிக்கா டீமுமே அவங்க கஷ்டப்பட்டு ஃபைனல் வந்ததுன்றது அதுவும் நம்மளுக்கு ஒரு சந்தோஷத்த தருது. ஏன்னா, அவங்க வந்து நம்மளாவது ஏற்கனவே ஒரு t20 வச்சிருக்கோம். ஒரு odi வச்சிருக்கோம். நமக்கே வந்து இந்த 13 வருஷத்துல செமிஃபைனல் வந்து தோத்து, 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 தோத்து போனா எவ்வளோ ஃபைனல் வந்து தோத்து போனா நம்ம எவ்வளோ டிசப்பாயிண்ட் ஆறோம். ஆனா தென்னாப்பிரிக்கா, சவுத் ஆப்பிரிக்கா அணி வந்து அவங்க வரலாறுலயே அவங்க வென்றதே இல்ல வேர்ல்டு கப்பு. அவங்க வென்றாலும் நம்ம சந்தோஷம் தான் அப்படின்ற நிலைமை. இந்தியன்ஸ் வந்து எப்பவுமே வந்து அவங்களுக்கு இல்ல அப்படின்றதோட, ஓகே, அவன் நல்லா ஆடுறான். அவனோட அந்த ஸ்போர்ட்டிவ்னெஸ் நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா? அந்த ஸ்போர்ட்டிவ்னெஸ் வந்து அவனும் நல்லா ஆடுறான். அவனோட அந்த என்ன சொல்றது? அவனோட அந்த டேலண்ட்ட ரெஸ்பெக்ட் பண்றது வந்து india ல தான் அதிகம். நீங்க இதையே போயிட்டு ஆஸ்திரேலியாலயோ, இல்ல ஒரு பாகிஸ்தான்லயோ நம்மளால தேட முடியாது.
அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி இருக்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம 90s kids தாங்க. நமக்கு இருக்கிற அந்த லெவல் ஆஃப் மெச்சூரிட்டி வந்து இப்போ இருக்கிறவங்க கிட்ட இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அந்த மாதிரி ஜென்ரேஷன் யாராவது இப்போ லேட்டஸ்ட்டாக யாராவது கிட்ஸ் இப்போ ஒரு 20ஸ்ல யாராவது இருக்கீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சவுத் ஆஃப்ரிக்காவும் ஜெயிச்சா சந்தோஷப்பட்டிருப்பீங்களா? இல்லைனா india மட்டும்தான் ஜெயிக்கணும், சவுத் ஆஃப்ரிக்கா கண்டிப்பாக தோக்கணும் அப்படின்னு நினச்சிங்களா? ஏன்னா ஆஸ்திரேலியா மாதிரி சவுத் ஆஃப்ரிக்கா நம்மகிட்ட ஆட்டிடியூட் காமிக்கிறதுலாம் கிடையாது. அவங்க ஒரு நல்ல டேலண்டடான டீமு, வெல் டிசர்விங். அவங்களும் நம்மள மாதிரி லாங், நம்மளுக்கு 13 இயர்ஸ்னால் அவங்களுக்கு 30 இயர்ஸ் கிட்ட. அந்த மாதிரி ஒரு டீம் தான் சவுத் ஆஃப்ரிக்கா. ஸோ ஏதாவது நீங்கள் சொல்லணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம அப்படியே உரையாடலாம். இல்லை இந்த 3 பாயிண்ட் தான் வேறு ஏதாவது பாயிண்ட் இருக்கான்னு சொல்லுங்கள். நான் என்னென்ன பாயிண்ட் சொன்னேன்னா, அப்போ வந்து 2011 இப்போ ஒரு தமிழ்நாட்டில் ஒரு குக்கிராமத்தில் இருக்கவன் இந்த மேட்சை பார்த்து அவன் வந்து ரேடியோ நியூஸ் கேட்டு, ஏன்னா கரண்ட்டு கட் பவர் கட்டுனா இப்போ ஒரு அரசாங்கத்தையே மாற்றுற அளவுக்கு பெரிய பிரச்சனையே இருந்தது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஒரு கிராமத்தில் இருக்கவன், சென்னைக்கு புறநகர் பகுதியில் இருக்கவங்களே கூட இந்த மேட்சை முழுசாக பார்க்க முடியாது. அப்படி கடந்து கஷ்டப்பட்டு அந்த ஸ்கோரை தேடி கண்டுபிடிச்ச அப்புறம் அந்த ஜெயிச்சிட்டாங்க, தோனி அந்த 6 பறந்து ஹெலிகாப்டர் ஷாட் அடிச்சிட்டாரு அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே தெருவெல்லாம் ஓடினாங்க மக்கள். பசங்கள்லாம் பட்டாசு தெறிக்க விட்டாங்க. அது அந்த மாதிரி ஒரு அந்த ஒரு வைப் வந்து இந்த கமர்ஷியலைஸ்டு cricket டில் கண்டிப்பாக இல்லை. அதுதான் நான் சொல்ல வர்றது. நீங்கள் இது எப்படி பார்க்குறீங்க, என்ன சொல்ல வரீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இப்போ லைவ்ல இருக்கும்போதே ஏதாவது சொன்னீங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனால் இதில் என்னென்னா, வெறும் இப்போ 3 பேர் தான் பார்த்துட்ருக்கோம், என்னோட இன்னொரு அக்கௌண்ட்டும் சேர்த்து. ஓகே, இந்த வீடியோவில் நீங்கள் ஏதாச்சும் பார்த்தீங்கன்னா, ஐ மீன் உங்களுக்கு இதை பார்த்துட்டு ஏதாச்சும் தோணுச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எதாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா நம்ம சும்மா ஜாலியாக பேசி தெரிஞ்சுக்கலாம். Thank you.